Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் அறுவடை, அப்புறம் பார்த்திங்கன்னா சொரக்காய் இருக்குது. இதை தான் வந்து நம்ம வந்து அறுவடை செய்ய போகிறோம். கத்திரி செடி பார்த்திங்கன்னா ஒரு 4 செடி தாங்க இருக்குது. அந்த 4 செடியிலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஓரளவுக்கு காய் வச்சுருக்கு. ஒரு செடியில் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ காய்க்கு மேலே வரும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு செடியில் பறித்த காய் தான். பாருங்கள், இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு ஒரு செடியிலேயே. இன்னும் மீதி இருக்கிற செடியிலையும் பறிச்சுட்டு பார்க்கலாம். செடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த மழைக்கு தாங்கலை, சாஞ்சு போச்சுங்க செடி. வேறு வழி இல்லை, இது அப்படியே தான் விட்டாகணும். இது வந்து மண் சேர்த்தி நிறுத்தினாலும் திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா சாஞ்சி தான் வரும். அதனால் அப்படியே அலங்கமாக செடியை மட்டும் காப்பாற்றிக்கலாம்னு வச்சுருக்கோம். ஒவ்வொரு இடத்துல தான் பூ இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பூ இருந்ததே அதிகமாக நமக்கு தெரியல. காய் வைக்கும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு காய் இருக்குது அப்படிங்கிறதே நமக்கு வந்து தெரியுது. இது பார்த்திங்கன்னா செடி எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள். 2 மாதத்து செடி தான். ஆனால் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு பார்த்திங்களா. இந்த மழையில் வந்து பார்த்திங்கன்னா செடிகள்லாம் நல்லா செழிப்பாகவே வளர்ந்துருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுரக்காய் செடி. இப்போ தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து காய் அறுக்கிறோம். சுரக்காய் பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இனிமே தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து சுரக்காவும் கொஞ்சம் சேர்த்தி வரும். ஏன்னா இப்போ தான் பிஞ்சு நிறைய வச்சுருக்கு. நிறையா வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூ வச்சு பிஞ்சு வச்சுருக்கு. சுரக்காய் இதுக்கு மேலே விட்டுட்டோம்னா பார்த்திங்கன்னா இது முத்திரும். அதனால் இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் நம்ம வந்து கத்திரிக்காய் போட்டு எடுத்திருக்கோம். ஆனால் சுரக்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் தான் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு டைம் சுரக்காய். இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கத்திரிக்காய் கிடச்சிருக்கு. தக்காளி ஒன்றே ஒன்று பழுத்துருந்துச்சு, அதையும் எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுரக்காவும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தக்காளி வந்து பார்க்கறதுக்கே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசு மெமரி வந்துருச்சுங்க. இது மாதிரி தக்காளி பழம் செடியிலே வந்து இது மாதிரி வெடிச்சிருக்கும். அப்போல்லாம் அம்மா வீட்டு தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பறித்து சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும் நாட்டு தக்காளி.